இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதங்கிறது ஒரு முக்கியமான மாதம் என்பது சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் அந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து நிறைய ஆன்மீக ரீதியாக நடக்கும். அதனால் ஏப்ரல் மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி ஏப்ரல் மாதத்தில் இப்போ ஒரு தெய்வீகமான நாளானது வந்திருக்கு. அந்த நாள் முடிந்தாலும் அந்த நாளுடைய தாக்கமானது இன்னும் இருக்குது. அந்த தாக்கத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அவங்க அவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறுங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன ஆன்மீக ரீதியாக அந்த முக்கியமான நாளுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் ஆறாம் தேதி தான் அந்த முக்கியமான நாள். ஏப்ரல் ஆறாம் தேதி கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான பங்குனியுடைய இருபத்தி மூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நவமியானது வளர்பிறையில் வந்தது. வளர்பிறையில் வந்த இந்த நவமி வந்து ஸ்ரீராமர் அவதரித்த நவமி என்று சொல்லப்படும். அதாவது ராம நவமி என்று அழைக்கப்படும். இந்த ராம நவமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்பட்டக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசிக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ துலா ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு மாறக்கூடிய தலைவிதியை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பலனடைய முடியும். அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி ராமர் அவதரித்த அந்த சிறப்பு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். இன்ப வாழ்வு தரக்கூடிய இந்த ராமர் அவதரித்த நவமியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ராம நவமியுடைய வரலாறு வந்து முதல்ல ஷேர் பண்ணுறேன். ராம நவமியுடைய வரலாறை வந்து ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்ளுங்க. பங்குனி மாதத்தில் நவமி திதியில் கோசோலை ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையே உலகை அறத்தால் ஆள வந்த ராமபிரான் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி திருமாலுடைய அவதாரங்களில் சிறப்பு மிக்கதாகவும் அறம் நிறைந்ததாகவும் இருப்பது இந்த ராம அவதாரம்தான். ஏன்னா மனித நிதிமுறைகள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒழுக்கத்துடைய நியதிகள், ஆன்மீக லட்சியங்கள் குறித்து உறுதியான கொள்கையோடு விளங்க வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதற்காக மண்ணில் அவதரித்தார் ஸ்ரீராமர். அதனால் திருமாலுடைய அவதாரங்களில் இந்த அவதாரம் ரொம்ப முக்கியமானது, சிறப்பானது. இந்த அவதரித்த நாள் தான் ராம நவமியாக உலகமெங்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டாடப்படுது. ஆக்சுவலி அயோத்தியை ஆட்சி செய்து வந்தார் தசரதன் என்ற சக்கரவர்த்தி. அவருக்கு கோசோலை, சுமித்ரை, கையை என மூன்று மனைவிகள் இருந்தாங்க. உலகமெங்கும் வெற்றி கொடி நாட்டிய தசரனுக்கு நாட்டையாள ஒரு வாரிசு இல்லாதது பெரும் கவலையை தந்தது. இது குறித்து தனது குல குருவான வசிஷ்டரிடம் கூறியிருக்கிறார். வசிஷ்டருடைய ஆலோசனைப்படி புத்திர பாக்கியத்திற்கான யாகத்தை நடத்தினார். அந்த யாகத்தில் தோன்றிய யாட்சன் பிரசாதம் நிறைந்த ஒரு கிண்ணத்தை தசரனிடம் கொடுத்தான். அதனை தனது மூன்று மனைவிகளுக்கும் கொடுத்தார் தசரதன். அதன் பயனாக அவர்கள் மூவரும் கர்ப்பம் தரித்தனர். இதில் பங்குனி மாத நவம திதியில கோசோலை ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையே உலகை அறத்தால் ஆள வந்த ராமபிரான். கோசோலையை தொடர்ந்து கையைக்கு பாரதனும் சுமித்ரைக்கு லக்ஷ்மணன் சத்ருகனும் ஆகியோரும் பிறந்தனர். வளர்ந்த காலத்திலேயே ராமன் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். விஸ்வாமித்திரரிடம் காட்டிற்கு சென்று தாடகை என்ற அரக்கியை வதம் செய்தார். பின்னர் மிதிலை நகரில் ஜனகரினுடைய அரண்மனைக்கு சென்று பரமேஸ்வரனுடைய வில்லை உடைத்தார். இப்படி பல அற்புதங்களை வாழும்போதே அவர் வந்து செய்திருக்கிறாரு சின்ன வயசுலேயே. இதுக்கிடையில கையின் வரத்தால் காட்டிற்கு செல்ல வேண்டிய நிலை ராமனுக்கு ஏற்பட்டது. அவரோடு சீதையும் லக்ஷ்மணனும் சென்றனர். காட்டில் சென்றபோது அவருடைய பாதம் பட்டு பல ஆண்டுகளாக கல்லாக கிடந்த அகலிகை பெண்ணாக உருமாறினாள். இதற்கிடையில சீதையை ராவணன் கவர்ந்து சென்றான். அவனை தேடுவதற்காக சுக்ரீவன், அனுமன் ஆகியோருடைய உதவியை நாடினார். கடலின் நடுவில் பாலம் அமைத்து, அதாவது கடலுக்கு நடுவில் பாலம் என்பதை அமைத்து இலங்கையை சென்று ராவணோடு போரிட்டு அவனை அழித்தார் ராமர். சீதையை மீட்டார். பின்னர் பதினாலு ஆண்டுகள் வனவாசம் முடிந்து அயோத்தி திரும்பி அரச பட்டத்தை ஏற்றார் ராமர். இதுதான் ராமருடைய பிறப்பு சிறப்பு. இப்பேற்பட்ட ராம நவமியுடைய சிறப்புக்கு அப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி ராமரை காட்டிலும் ராமநாமமே உயர்ந்தது என்பது ஆன்மீக பெரியோர்களுடைய வாக்கு. ராமநாமத்தை உச்சரித்தால் ராமனின் ஆசியோடு அவருடைய பக்தனான அனுமனுடைய ஆசையும் பெறலாம். அதனால் ராம நவமியுடைய சிறப்பில் வந்து ராம நாமத்துக்கு அதிக பவர் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ துலா ராசிக்காரங்க இவ்வளோ நேரம் ராம நவமியுடைய வரலாறை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கள. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த ராம நவமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த நாட்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க செய்யுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு துலா ராசிக்காரங்க மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலா ராசிக்காரங்க மாணவ மாணவிகளாக இருக்கிறவங்க உழைப்புக்கேற்ற மதிப்பெண்களை இந்த ராம நவமிக்கு பிறகு பெறுவீங்க என்பது சொல்லப்பட்டிருக்கு. கடுமையாக உழைத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் சாதனை புரிவது உங்களுக்கு இருக்குது. உழைப்பு குறைந்தால் உயர்வும் குறையக்கூடும். ஆனால் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். பெற்றோர்களுடைய ஆதரவு உற்சாகப்படுத்துவதற்கேற்ப படிப்பில் கவனம் செலுத்தி முன்னேறுங்க.
வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி வாகை சூடலாம். வெளி விளையாட்டுகளில் ஈடுபடுங்க. ஆக மொத்தம் மாணவ மாணவிகளுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பரான டைம் இந்த டைம். இந்த டைம் வந்து உழைப்பு குறைந்தால் உயர்வும் குறையக்கூடும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டீங்கன்னாவே போதும், உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் இனி உங்களுக்கு கிடைக்கும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா பெண்மணிகளாக இருக்கக்கூடிய துலா ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்மணிகளாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு கணவருடைய அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாகவே இந்த ராம நவமிக்கு பிறகு இனி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா செல்றதா இருந்தால் செல்லலாம். அப்படிலாம் சென்றீங்கன்னா மகிழ்ச்சியானது உங்களுக்கு அடைய முடியும். குடும்பத்தில் சரி உங்களுக்கு ஒற்றுமையானது நிறையும். பிள்ளைகளாலும் உங்களுக்கு சந்தோஷமானது உண்டாகும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனி மரியாதையும் உங்கள் செல்வாக்கும் உயரும். இந்த மாதிரி பாசிட்டிவான பலன் வந்து இனி உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாசிட்டிவான பலன் கிடைக்கிறதுக்கேற்ப பெண்கள் துலா ராசிக்காரங்க செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கலைத்துறையில் சேர்ந்த உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு ராம நவமிக்கு பிறகு புதிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அப்படி இருந்தாலும் பணவரவு சீராகவே தொடரும், பயப்பட வேண்டாம். ரசிகர்களுடைய ஆதரவு அமோகமாகவே இருக்கும். உங்கள் திறமையினால் உங்கள் புகழை தக்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு முடியும். உங்களுடைய கற்பனை சக்தி ஊற்று போல் பெருகும். அந்த கற்பனை சக்தி ஊற்று போல் பெருகும்போது அந்த கற்பனை சக்தியை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது வருமானமாகவும் மாறி உங்களுக்கு பயன் தரும். இது கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் செயல்படுங்க. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த ராம நவமியில் கிரகங்களிடையே ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக இனி உங்களுக்கு பெயரும் புகழுமானது அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். தொண்டர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். கட்சியில் புதிய பொறுப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அவற்றை நேர்த்தியாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். மக்களுக்கு நன்மை செய்வதற்காக உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு பலிக்கும். எதிர்கட்சியினரும் உங்களை பாராட்டுவாங்க. புதிய பயணங்களால் உற்சாகம் அடைவீங்க. உங்களுக்கு இந்த ராம நவமிக்கு பிறகு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த ராம நவமிக்கு பிறகு உங்கள் பணிகளை சரியாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். அதே நேரம் சில சமயங்களில் காரணமில்லாமல் மனதில் தைரியம் குறையும். இச்சமயங்களில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அலுவலக வேலைகள் தொடர்பான பயணங்கள் நன்மை உண்டாகும். பணவரவுக்கு குறைவு ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது உயரும். அந்த தன்னம்பிக்கையை வந்து உயர்த்துவது இந்த டைம் இருக்கிறதுனால அதற்கேற்ப நீங்கள் செயல்படணும். ஸோ அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய வீடியோவை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.